விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
இந்தியா மாதிரி, சைனா மாதிரி, ரஷ்யா மாதிரி பெரிய நாடுகளை டீல் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது, வே.
ம். ம்.
அந்த வே வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து மீறுறாரு. ஒன்று நிலத்தில், இன்னொன்று நீரில், இன்னொன்று ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய அனைத்து அணு ஆயுதங்களையும் நான் வந்து நான் வார்ம் அப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரு அமைதியாய் நோக்கி நகருங்கள் அப்படின்னா அதை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டேரெக்டாக சண்டைன்னு வந்ததுன்னா என்ன நடக்கும்னா, இந்த வாட்டி பிரம்மோஸோடைய அடுத்த வருஷன் டெஸ்ட் பண்ணிட்டோம், எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு.
இதை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆ, அபாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
எந்த பக்கத்துலேருந்து வரும்னே தெரியாது. ஸோ அதனால பாகிஸ்தான் வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்தாங்கன்னா அதோட போகும், இல்லைன்னா.
ம். Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு கணேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், தீபாவளி வாழ்த்துக்களை வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார், பிரதமர் மோடி அவர்களுக்கு சொல்லியிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம பே பேசணும். ஓவர் the phone call வர்த்தகம் தொடர்பாக பல விஷயங்களை பேசணும். குறிப்பாக ரஷ்யாவுடனான அந்த எண்ணெய் வர்த்தகத்தை வந்து கண்டிப்பாக வந்து இந்தியா குறைச்சிக்க போகுது, நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படி பல விஷயங்களை எடுத்த எடுப்புல சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை இந்தியா வந்து நிறுத்த போகிறதா?
அதாவது சில பேர் ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் எடுக்கிறதா வேணாமா அப்படின்ற ஒரு டெசிஷனில் நம்ம எல்லோரும் இருப்போம்ல, அதே மாதிரி தான் மோடி அவர்களும் இருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டான டைம்ஸில் அதாவது ஒரு பெரிய தலைவர், உலகத்தோடைய பெரிய அண்ணன்னு சொல்லிக்கிற நாட்டோடைய தலைவர் கால் பண்ணால் எடுக்கிறதா இல்லை வேண்டாமா அப்படின்ற லெவலுக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் இருக்காங்க, முக்கியமாக மோடி அவர்களும் இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோன் காலில் தான் இந்த இப்போ இவ்வளோ பெருசாக பேசுனத சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. பர்த்டே கால் கூட அப்படி தான் வந்தது. ஒரு பர்த்டே போன மாதம் பதினேழாம் தேதி பர்த்டே வந்தது.
ம்.
பர்த்டேக்கு ஃபோன் பண்ணார், விஷ் பண்ணார், அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறமா கூட குறைய எக்ஸ்ட்ராவாக எக் எக்கச்சக்கமாக பிட்டு போட்டு வச்சுருக்க மாதிரி நிறைய பேசின மாதிரி சொல்கிறார். அதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்கு, இப்போவும் சொல்லியிருக்கு, அப்போவும் சொல்லிச்சு.
ம்.
ஸோ வாழ்த்து சொன்னாங்கன்னா வாழ்த்து முதல்ல சொன்னாங்க. ட்ரேடை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ட்ரேடை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பார்.
ம்.
மோடி மீன்ஸ் பிஸ்னஸ்.
ம்.
இது இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியா டுடேன்னு நினைக்கிறேன், அதோட ஆர்டிக்கல் வந்து மோடி மீன்ஸ் பிஸ்னஸ்னு ஆரம்பிச்சது. அப்போ அதே அதை வந்து நான் இப்போ திருப்பி கோட் பண்ணுறேன். பிஸ்னஸ் கண்டிப்பாக பேசியிருப்பார். ஸோ அதே மாதிரி ட்ரேடு கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஆயில் வந்து எனக்கு எது லாபமோ அதை தான் நான் வாங்க முடியும். இதில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான என்ன பேச்சுவார்த்தையோ, இந்தியாவுக்கும் அமெ அமெரிக்காவுக்குமான ஒப்பந்தத்தை மற்றும் மற்றம் மட்டும் மாத்திரம் பேச முடியும்.
ம்.
இதில் ரஷ்யாவையோ இல்லை பாகிஸ்தானையோ மற்றபடி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
இல்லையே, வர்த்தகமே அந்த பாயிண்ட்ல தானே நமக்கு வரியே விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அதை பத்தி அவங்க எப்படி பேசாம இருந்திருக்க முடியும்?
அதை தான் வர்த்தகத்தில் இப்போ ஐம்பது பர்சன்ட் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் இதை எடுத்துக்கல.
ஆ. ம். ம்.
நீங்கள் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அதாவது முதல்ல இருபத்தஞ்சி பர்சன்ட் சொன்னது தப்பு. முதல்ல ரெண்டு பேர் பேசி முடிவெடுக்க வேண்டியது, பேசலை. நானாக சொல்கிறேன், இதான் நம்பர் வச்சுக்கோ, இருபத்தஞ்சு வச்சுக்கோ புடி, நான் தான் கம்பெனியோட சிஇஓ மாதிரி உலகத்தோட சிஇஓ நான் தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோ புடின்னு. இருபத்தஞ்சு இல்லை ஐம்பது, ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது ஐம்பது, நூறு கூட போகலாம், சைனாவுக்கு நூறு போட்டாச்சு நூறு, இப்போ இரநூறு கூட போகலாம்.
ம் சைனாக்கு ஆல்ரெடி போட்டாரா?
ஸோ வாய்க்கு வந்த நம்பர்லாம் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமாக இந்தியா மாதிரி, சைனா மாதிரி, ரஷ்யா மாதிரி பெரிய நாடுகளை டீல் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது, வே. அந்த வே வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து மீறுறாரு, அது வேணும்ட்டு பண்ணுறாரு.
இல்ல, முன்ன இருந்த அமெரிக்க அதிபர்களுக்கு தான் அது தெரியல, அதனாலதான் அமெரிக்கா கஷ்டப்பட்டுருச்சு, இப்பதான் நான் தான் அதை வந்து சரியா டீல் பண்றேன்றத விஷயத்தை தான் சொல்றாரு.
ம் அதனால் அதனால தான் அமெரிக்கா முழுக்க வந்து நோ கிங்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய போராட்டம், எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கும் எதிராக இவ்வளோ பெரிய போராட்டம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரீசெண்ட் ஹிஸ்ட்ரியில் வந்து நடந்ததில்லை. ஜோ பைடனுக்கு கூட எஃப்ஜேபின்னு ஒரு போராட்டம் நடந்தது, ஆனால் இந்த மாதிரி டீல் பண்ணல. எஃப்ஜேபின்றது வந்து ஒரு ஒரு மாதிரி காமிக்கலாக போதுடாப்பா சாமின்ற மாதிரி தான் இருந்ததே தவிர ஒரு த்ரெட்டனிங்கான, அதாவது டோன் ஆஃப் the incidents இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டு போராட்டங்களுக்கான அந்த மோட்டிவ், அந்த அந்த வீரியம் இருக்குல்ல, ஜோ பைடனுடைய ஜோ பைடனுக்கு எதிரான நடத்தப்பட்ட போராட்டத்தோடைய வீரியத்தை விட ட்ரம்ப் அவர்களுக்கு இப்போ எடுத்திருக்க, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இப்படி முடியும்ன்ற மாதிரி நான் பார்க்கல. இது ஆரம்பிக்கிற இந்த போராட்டம் இதோட வீரியம் வந்து இதோட வீரியமும் அதோடைய மெத்தட் வேற மாதிரி இருக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ இவர் முன்னாடி இந்த அமெரிக்கா ஜனாதிபதிகள்லாம் இல்லாத மாதிரி ஒன்று பண்ணுறேன்னு சொல்கிறாருல, அவங்க ஊர் ஜனங்களே, இந்தியா விட்டுருங்க, மோடியை விட்டுருங்க, ஏன்னா இது சில பேருக்கு ஆகாது, இந்தியானாலும் ஆகாது, மோடினாலும் ஆகாது, அதெல்லாம் விட்டுருங்க.
இல்ல, காங்கிரஸ் தரப்புல இருந்து ரியாக்ஷன் வந்துருச்சு. இப்ப என்ன மோடி மறைக்கிறார், ஆனா ட்ரம்ப் உண்மையை சொல்றாருன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் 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 இது வந்து எப்படி ம்
இந்த கால்ல கூட மோடி அவர்கள் வந்து அதுக்கப்புறம் ட்வீட் பண்ணியிருந்தாரு, தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அதுக்கப்புறம் நம்ம பயங்கரவாதத்தை எதிர்த்து இது பண்றதுல ஒன்றிணைந்து நாங்க வந்து போவோன்றத விஷயங்கள்லாம் போட்டிருந்தாரு இல்லையா?
அந்த அந்த ட்வீட்டை பார்த்து ம்
அதை வந்து பாதிதான் அவர் வந்து மறைச்சிட்டாரு. உண்மையா பேசின விஷயம் நாங்க ரஷ்யாட்ட வாங்க மாட்டோன்றதை அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம் ஆமாம்
அப்புறம் இதையும் தாண்டி இந்தியா இனிமே பாகிஸ்தானோடு போர் செய்யாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஆமாம்
உண்மையிலேயே என்னதான் நடக்குது, நிஜமாவே காலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான்.
இல்லை, இதில் வந்து ஒன்றா போகிறோம், ஓகேவா? இது வந்து கஜினி படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து அசின் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவரோட ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி, ஏமா மாடி வீட்டு கல்பனாவா, இந்த வீடு உந்து இல்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவான். ஆனால் அந்த அம்மா காதுலையே வச்சுக்கிட்டு கண்டினியூ பண்ணிட்டு ஆஃபீஸே நடுங்குதுங்க. அந்த மாதிரி வேணால் ஃபோன் பேசியிருக்கலாமே தவிர ட்ரம்ப்பு வந்து அவ்வளோ நேரம் ஃபோன் பேசியிருந்தாலும் அவர் சொல்கிற மாதிரி இன்ஃபர்மேஷனை வந்து அவர் வந்து சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து வேலிடிட்டி அமெரிக்கன் மீடியாவே முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இது வரைக்கும் அமெரிக்கா இதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஹையஸ்ட் ஆஃபீஸில் இருந்துட்டு இந்த மாதிரி பேசக்கூடாது. ஏதாவது எது இன் இது வரைக்கும் மோடி சொன்னதில் எந்த ஒரு மாற்றுமே இல்லை. நான் சொல்கிறது ஆப்ரேஷன் சிந்தூர் போது மோடி சொன்ன எந்த ஒரு விஷயத்துலையுமே, மோடி அவர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயத்துலையுமே மாற்றவே இல்லை. அப்படியே தான் ஒரே கான்ஸ்டண்ட்டாக இருக்கார். ட்ரம்ப்போட பேரையோ அமெரிக்காவோட பேரையோ வேற ஒரு ஃபாரின் ஆஃபீஸ் ஆர் ஃபாரின் லீடரோடைய பேரையோ சொல்லாமல் எந்த ஒரு ஆஃபீஸும் இந்த விஷயத்தை டிக்டேட் பண்ணல, மீடியேட் பண்ணல. நானாக எடுத்த டெசிஷன், நாங்களாக எடுத்த டெசிஷன் அப்படின்றதான் சொல்கிறாங்க.
ட்ரம்ப் அவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. அதே மாதிரி பாகிஸ்தான் தரப்பே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் எங்களை கூட மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு வேறு எந்த நாடும் வரல, இந்தியாவும் நாங்களும் பேசணும், நாங்கள் கேட்டோம் இந்தியா நிறுத்துச்சுன்றதை சொல்லிடுச்சு. சரியா? இப்படி தான் உண்மை. அதாவது உண்மையை வந்து மாற்றி எப்படி வேணால் பேசலாம். இது நடந்த உண்மை அப்படிங்கிறத மாற்றவே இல்லை. ஒருத்தர் மாத்திரம் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக நிற்கிறார், நான் நான் அப்படி தான் இருக்கேன். இப்போவும் மானத்தை காப்பாற்றுறது மோடி அவர்கள் தான். ஸோ அது வந்து அமெரிக்க மக்களுக்கு புரியும், அவ்வளோதான். அமெரிக்க தலைவர்களுக்கு புரியும். இன்னொன்று, ட்ரம்ப் அவர்களுடைய இந்த வரைக்கும் எடுத்த எந்த ஒரு ஸ்டெப்புமே டிஸ்கஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஸ்டெப்ஸ் அல்ல, எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் தான்.
ம் ம்
அதாவது இந்தியா மீது இந்த திணிக்கப்பட்ட இல்லை திணிக்கப்பட இருக்கின்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேசி பேச்சளவில் இருக்கு இல்லையா, இந்த நூ one four one four three two nine அப்படின்ற ஒரு அந்த அந்த தாஸ் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் சொன்னார் இல்லையா, அந்த டாக்குமெண்ட் உட்பட எதுவுமே டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் ஸ்ட்ராங் பைபார்ட்டிசான், ரெண்டு கட்சி, ஒன்று யானை இன்னொன்று கழுதை, ரெண்டு பேரும் பேசி தான். ஜோ பைடனாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி இவரோட டேர்ம்லேயே இருந்த போதும் சரி, அதுக்கு முன்னாடி ஒபாமா, அதுக்கு முன்னாடி புஷ்ஷு, கிளின்டன், யார் போனாலும் எல்லாரையும் பேச்சு பேச்சுவார்த்தையில் எடுத்த பிறகு தான் ஒரு ஒரு முக்கியமான டெசிஷன் எடுப்பாங்க. மோடி அவர்கள் இரண்டாவது எலெக்ஷன், அதாவது தேர்ட் டைம் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமெரிக்கன் இதில் பேசினார். ரெண்டு பார்ட்டியும் இருந்தாங்க அந்த சமயத்தில். ரெண்டு தடவை அட்ரஸ் பண்ண ஒரே இந்தியன் லீடர் அவர் தான். ஸோ அப்போயே நம்ம சொன்னோம், இல்லை மோடி அவர்கள் தான் திருப்பி ஜெயிக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு தெரியும் கண்டிப்பாக மோடி தான் வரப்போகிறார். அதனால தான் மோடியோட டீல் பண்ணுறதுக்காக தான் இன்னொரு தடவை கூப்பிட்டு பேசுகிறாங்க பேச வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்காக நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமை இருக்கா இந்த விஷயங்கள்ல? ஏன்னா திரும்பி திரும்பி ஒரு ஒரு அதிபர், அதுவும் இந்திய வம்சாவளி மக்கள் தான் அங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட இதை வந்து சொல்றாரு, ஒத்துக்கிட்டாரு, இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாருன்னு சொல்
இல்லை இல்லை இது அமெரிக்க இது இது வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களுக்காக அல்ல, இங்கே வாழக்கூடிய இந்தியர்களுக்காகவும் சேர்த்து தான் இந்த டெசிஷன் எல்லாமே. இது இந்தியர்களுக்கான ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன். இதில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வா வாழக்கூடிய இந்தியர்களுக்காக மோடி சாஃப்டாக இருக்காரு ட்ரம்ப் மேலே கிடையாது. இங்கே இருக்க இந்தியர்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் இந்தியாவோட அடுத்த நூறு ஆண்டுகளுக்கான ஒரு ஒரு எதிர்காலத்திற்காகவும் மோடி மௌனம் காக்கிறார். இந்த மௌனத்துக்கு தான் எனர்ஜி நிறைய தேவை. திரும்பி பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. அங்கே இருக்கிற இந்தியன்ஸை மதிக்கிறோம், அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே சேர்த்து தான் இந்த டெசிஷன் இருக்குது. ஆனால் நீங்கள் நீட்டுற இடத்துல கையெழுத்து போட்டால் இந்த பிரச்சனை
இல்லை, இப்போ அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி அடிக்கடி இந்த வந்து நம்ம சொல்லலை சொல்லலைன்னாலும் அவர் சொல்லிட்டே இருக்கிறதுக்கான என்ன அதன் பின்னால இருக்கக்கூடிய விஷயம் என்ன?
இந்தியாவுக்கு மாத்திரம், அதாவது இந்தியாவை அந்த வேலையை செய், அதாவது முக்கியமாக மோடி அவர்களை இந்த வார்த்தையை நீ சொல்ல வைக்கிறது மாத்திரம்தான் அவரோட எய்மாக இருக்குது.
ம்
நான் வந்து அதாவது மோடி அவர்கள் வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. உன்னை சொல்ல வச்சு நாளைக்கு அதை வச்சு ஆம் ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ வந்து சுருக்கமாக சொல்லணும்னா நாயை ஜென்ரலாக சொல்லுவாங்க, அந்த ஒரு நாய்க்கு வந்து நாயை சாவடிக்கணும்னு ஒன்றும் கிடையாது, நாய்க்கு சொறி பிடிச்சிச்சு நம்ப வைக்கணுன்றது தான் அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசி எப்போவுமே. அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அது ஈராக்காக இருக்கட்டும், லிபியா இருக்கட்டும், சிரியா இருக்கட்டும், இல்லை இப்போ ரஷ்யா இருக்கட்டும், இல்லை அடுத்து இந்தியா இருக்கலாம், அடுத்து சைனாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும். ஸோ சொறி பிடிச்சிச்சு அப்படின்ற ஒரு வெறி பிடிச்சிச்சுன்ற ஒரு பாயிண்ட்டுக்கு தான் புஷ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஃபாரின் பாலிசி அப்படி தான். அவங்களோட ஃபாரின் பாலிசியில் முக்கியமாக மீடியா ஹவுசஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் இருக்குது. Media is a part of their defence strategy. So அப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய தலைவர் இந்த மாதிரி பேசிட்டார், அப்போ இந்தியா வந்து ஒரு ஹாஸ்டைல் கண்ட்ரின்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதை இந்தியா வந்து எவ்வளோ அழகாக ட்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியா வந்து அமெரிக்கா எதிராக எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. முக்கியமாக ட்ரம்ப் அவர்கள் மோஸ்ட், அதாவது லீ குவான் you அவர்களுடைய அந்த டைரக்டான கோட் எடுத்தால் we are dealing with stupidity of the friend அப்படின்றார். ஆனால் இது ஸ்டூபிடிட்டி ஆஃப் ஃப்ரெண்டா இல்லை stupidity of opportunistic ruling class of a foreign கண்ட்ரியா, இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். தவிர இதில் வந்து நம்ம டேரெக்டாக எடுத்தோம் கவுத்தோம் அவங்க பேசுகிற மாதிரி நம்ம பேச முடியாது. அது அதே மாதிரி நீட்டுற இடத்துல கையெழுத்து போட முடியாது. இதில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்காக மோடி மௌனம் சாதிக்கிறார் இல்லை மௌனம் காக்கிறார் அப்படின்றதுக்கு மேலே இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண்டர்பிரினர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்காக, இந்தியாவில் இருக்க பிஸ்னஸை காப்பாற்றுறதுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸை காப்பாற்றுறதுக்காக, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அடுத்த நூறு ஆண்டுகளுக்கான வேர்ல்டு ஆர்டரை காப்பாற்றுறதுக்காக மோடி அமைதி காக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் இது வைக்கிறேன்.
அதே நேரத்தில் ரஷ்யா மீது வந்து திரும்பவும் பொருளாதார தடைகளை அதிகரித்திருக்கிறது அமெரிக்கா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
ம்
இன்னொன்று ஃபர்தர் டெவலப்மெண்ட் என்னன்னா, புடாபெஸ்ட்ல ரெண்டு பேரும் மீட் பண்றதா இருந்ததும் வந்து ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் அதுவும் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கேன்சல் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் கேள்வியா இருக்கு. இந்த தடையினால இப்ப ரஷ்யா என்ன அஃபெக்ட் ஆகும்?
ரெண்டு ஆயில் கம்பெனிஸ்க்கு தடை போட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே பெரிய எண்ணெய் நிறுவனங்கள். இந்த எண்ணெய்க்காக தாங்க இந்த பிரச்சனையே. ஆக்சுவலாக வந்து என்னென்னா, உக்ரைன் அப்படின்ற பிராந்த் உக்ரைன் நாடு வழியாக, உக்ரைனுடைய சில பிரதேசங்கள் வழியாக ஆயில் இன்றைக்கும் போயின்னு தான் இருக்குது யூரோப்புக்கு. இதை பைபாஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லைன்னா டேரெக்டாக ஆயில் வந்து யூரோப்புக்கு போகிறதுக்காகவோ Nord Stream one, Nord Stream டூன்னு ரெண்டு பைப் லைனை ரஷ்யா போட்டது. முதல்ல நார்ட் ஸ்ட்ரீம் ஒன் போயிட்டு இருந்தது. நார்ட் ஸ்ட்ரீம் டூ கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு இந்த உக்ரைனுடைய கிரைசிஸ் ஸ்டார்ட் ஆகுது, இந்த இந்த கான்ஃப்ளிக்ட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டார்ட் ஆகும் போது டேரெக்டாக வந்து நான் உக்ரைன் வழியாக போகாமல் சுற்றி போகிறேன், டேரெக்டாக ஜெர்மனிக்கே ஆயில் சப்ளை பண்ணுறேன்னும் போது நான் பைப் லைனை உடைப்பேன்னு போ ஜோ பைடன் சொன்னார். போன வாரம் ஒரு கேஸ் நடந்தது போலாண்டில், உடைச்சது உக்ரைனுடைய சில மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண பிறகு கூட அவங்க மேலே எந்த ஒரு தண்டனை எடுக்க மாட்டாங்க. அது சபட்டேஜ் அப்படின்றது யார் பண்ணாலுமே தப்பு. அதாவது அதுலேயும் ஆயில் பைப் லைன் போயிட்டு இருக்குது. இந்த ஆயில் பைப் லைன் ரெண்டு நாட்டுக்கு போகுது, ஒன்று ரஷ்யா, இன்னொரு பக்கம் ஜெர்மனி போகுதுன்னா இதுக்கு நடுவில் உக்ரைன் ஒரு நாட்டோடைய ஒரு மிலிட்ரி ஏஜென்ட் உள்ளே பூந்து உடைக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒத்து போகணும்னு எனக்கு தெரியல. அந்த போலாண்டு நாட்டுடைய கோர்ட் என்ன சொல்லுது, அது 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 வந்து நான் அப்படியே பூசி மெழுகிற மாதிரி ஒரு ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இதை வந்து எந்த அளவுக்கு அவங்க ஒத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பைப் லைனில் இந்த ஆயில்னால தான் இந்த பிரச்சனையே வந்தது. இந்த ஆயில் அதோட அதோட கண்டினியூவேஷனாக தான் இந்த இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்ணெய் நிறுவனங்கள் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடை அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த ஆயிலை வந்து நான் மாத்திரம்தான் விற்பேன், அதுலேயும் என் மூலமாக தான் போகணும், ஐரோப்பிய கண்டத்துக்கு நான் என் மூலமாக தான் போகணுன்றது அமெரிக்காவும் யூகேவும் எழுதப்படாத விதியை வச்சுருக்காங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனை தான். இருபதாயிரம் ஆல்ரெடி இருபதாயிரம் சாங்ஷன்ஸ் போட்டாச்சு. இதுக்கு மேலே ரெண்டு சாங்ஷன்ஸ் இரு இருபதாயிரத்தி ரெண்டு சாங்ஷன்ஸ் ஆனால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அதை எப்படி பைபாஸ் பண்ணணும்னு ரஷ்யாவுக்கும் தெரியும், அந்த வாங்குற நாடுகளுக்கும் தெரியும். ஆனால் வாங்குவாங்க, இவங்களும் விற்பாங்க, அதில் இவங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. அது வந்து திருப்பி it's not going to work. So முடிஞ்சிருச்சு. இந்த ஏன் வந்து இந்த பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தை நடத்ததா பூடாபெஸ்டில் பேச்சுவார்த்தை நடத்ததா இருந்தது, ஆனால் நிறுத்து போனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் சொல்கிறத ஜெலன்ஸ்கி கேட்க மாட்டேங்கிறாரு, ஜெலன்ஸ்கி சொல்கிறத ட்ரம்ப் கேட்க மாட்டேங்கிறாரு. ஜெலன்ஸ்கி கண்ட்ரோலில் இருக்காரா ட்ரம்ப் கண்ட்ரோலில் இருக்காரான்னு தெரியல. இதுதான் பிரச்சனை. ட்ரம்ப்போடைய கண்ட்ரோலில் ஜெலன்ஸ்கி இருந்தாருன்னா இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு உள்ள ப்ரெஷர் இருக்குது.
ம் ம் ம்
அதுவும் இல்லாமல் இருக்கிற ஒரு பகுதியை அப்படியே விட்டுரு அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட உயிருக்கே ப்ரா ப்ராப்ளம். அங்கே உன் பேச்சை கேட்டு தான் நாங்கள் சண்டைக்கு போனோம், கடைசியில் திருப்பி அதே இடத்துக்கு வந்து நிற்கிறோம். ஸோ ஒடசா வரைக்கும் ரஷ்யா வந்து லிபரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட திருப்பி தனி தனிப்பட்ட கருத்தை நான் வைக்கிறேன்.
சரி.
கிழக்கு பிராந்தியத்தில் அது வந்து ரஷ்ய மொழி பேசக்கூடிய மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நான் சொல்கிறது வந்து கார்கோவில் ஆரம்பித்து ஒடேசா வரைக்கும், அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கருங்கடலுடைய ஆக்சஸை வந்து உக்ரைனுக்கு கட் பண்ணுறது தான் மெயின்.
ம்
அது அது ஆக்சஸ் இருக்கிற வரைக்கும், ஏன்னா அது மாத்திரம் தான் உங்களுக்கு வார்ம் வாட்டர் அந்த இடத்துல. ஆனால் ரஷ்யா வந்து பெரிய நாடாக இருந்தாலும், அதாவது பதினோரு டைம் ஜோன் இருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் எல்லாமே ஆர்டிக் சர்க்கிள் அந்த சைடில் இருக்கக்கூடிய கடல் தான். அது ஃபுல்லாகவே மோஸ்ட்லி ஐஸாக இருக்கும். அதை வார்ம் வாட்டராக இருக்கக்கூடிய கடல் கிடையாது.
ம்
ஸோ பிளாக் சீ மாத்திரம் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆக்சஸ் வந்து கொஞ்சம் அந்த வார்ம் வாட்டர் சீ இருக்குது. ஸோ அதை வந்து முழு முழுக்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரஷ்யா என்ன ஏற்பாடு பண்ணமோ அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
ஸோ இப்போ அந்த பகுதியெல்லாம் விட்டு கொடு அப்படின்றது இப்போ இன்றைக்கி டொனட்ஸ்க்குன்னு ஆரம்பித்தது நாளைக்கு திருப்பி ஒடேசா வரைக்கும் வரும். ஸோ அதுக்கு இவர் ஒரு இப்போ என்ன ஜெலன்ஸ்கி ரெடியாக இருப்பாரான்னு தெரியாது. ஜெலன்ஸ்கி ரெடியாக இருந்தாலுமே பக்கத்தில் நாட்டை நாளாக பிரின்ற அளவுக்கு அங்கே யூரோப்பில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம்
வெட்டினா தலை எனக்குன்னு வாங்கல, இந்த ஒரு காமெடி வரும். அதே மாதிரி தான் எனக்கு நாடு துண்டாக போச்சுன்னா ரஷ்யா ஒரு பக்கம் எடுத்தானா நான் ஒரு பக்கம் எடுக்கிறேன்னு இந்த சைடில் யூரோப்போடைய கிழக்கு மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உக்ரைனில் உக்ரைனோட மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எனக்கு ஒரு பீஸ் கொடுன்னு கேட்குறாங்க.
ம் உக்ரைனே இருக்காது.
கடைசியில் கீவ் மாத்திரம்தான் அது கடைசியில் வந்து நெல்லாடிய வயங்க வயலங்கன்னு மாதிரி கீவு மொத்தம் வந்து நிற்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது. உக்ரைன் வந்து ஒரு தப்பான ஒரு முடிவு, தப்பான ஒரு தலைவன். அதாவது ஒரு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க காமெடியனை கொண்டு வந்து உட்கார வச்சா என்ன நடக்கும்னு இது இது இந்த இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். முக்கியமாக இன்னொரு பார்ட்டு, இவர் பேசுகிறத யாருமே கேட்குறதா இல்லை, ட்ரம்ப்பு சொல்கிறத. அதனால் நீ வா நான் பேசலான்னு சொல்லிட்டு வர வச்சுட்டு ஜெலன்ஸ்கி நான் வரல அப்படின்னாருன்னா வேஸ்ட்டு. திரும்பி நான் அலாஸ்கா போன மாதிரி இவர் இங்கேருந்து வந்து புடாபெஸ்ட் வந்துட்டு போவாரே தவிர வேறு எதுவும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் போனால் சேஃப்டிக்கு உத்தரவாதம் இல்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க சில நாடுகள் சொல்லுது புட்டினோட சேஃப்டிக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ட்டு. ஸோ எந்த ஆ இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லும் போது அவர் வந்து அவங்க அவர் என்ன பண்ணுறாருன்னா நியூக்ளியர் ட்ரையடை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருக்காரு.
ஆமா, எல்லாருமே ரெடியா இருக்காங்க.
அணு ஆயுதத்தில் மூணு விதமான, ஒன்று நிலத்தில், இன்னொன்று நீரில், இன்னொன்று ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய அனைத்து அணு ஆயுதங்களையும் நான் வந்து நான் வார்ம் அப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இங்கே ப்ராப்ளம் அதுதான்.
ஸோ ஒரு அபாய இதை நோக்கி போயிட்டு இருக்கு.
அதாவது ஒரு அமைதியை நோக்கி நகருங்கள் அப்படின்னா அதை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆக போகிறதில்ல.
அபாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
யூரோப்புக்கு வந்து வின்டர் வருது.
ம்
ஆயில் வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்க போ வாங்க மாட்டேன், கேஸை நான் ஆயில் ரஷ்யா கிட்டேருந்து வாங்க மாட்டேன்னா winter is going to be harsh.
ம்
அதாவது குறைக்கிறேன் அப்படின்னா கூட அதுக்கு வந்து எங்கே அந்த ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம்
ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் இல்லாமல் உங்களால் போக முடியாது. ஸோ இதை தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்குது என்னென்னா, ரஷ்யா ரஷ்யாவை கைட்டு விட்டுட்டு யூரோப்பில் நீங்கள் எதுவும் பேச முடியாது. பார்ட் ஆஃப் யூரோப் தானே ரஷ்யான்றது, யுரேஷியா ரஷ்யான்ற வார்த்தையெல்லாம் சேர்த்து தான் வருது. நீங்கள் ஸ்லாவின மக்களுக்கு எதிராக ஆங்கிலோ சாக்சன் யூரோப்பியன்ஸாக ஒன்றா ரேலி பண்ணுற மாதிரி ஒரு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இல்லை ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் சர்ச்சுக்கு அகேன்ஸ்டாக ரோமன் கேத்தலிக் சர்ச்சோ ப்ரொடெஸ்டன்ட் சர்ச்சோ ஒன்றா சேர்ந்து பிரச்சனை பண்ணுறதா இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஆக மொத்தத்தில் உக்ரைன் ஒரு நாடு, அது நான் சொன்ன ஆர்த்தடாக்ஸ் கண்ட்ரியாக இருக்குது, நான் சொன்ன ஸ்லாவின மக்களாகவும் இருக்குது. இந்த நாட்டை இப்போ ஆக முதல்ல சின்ன பின்ன படுத்தியாச்சு. இப்போ ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஸ்லாவின மக்கள் அப்படியே இருப்பாங்களா, இல்லை ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியானிட்டி இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்டியானிட்டினே வச்சு பேசினாலுமே ஸோ என்ன இருக்கும்?
ம் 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 ம்
ஆக மொத்தத்தில் இது சகோதர யுத்தத்தில் நல்லா கொம்பு சீவி நல்லா பலன் அனுபவிக்கலான்னு ட்ரை பண்ணாங்க, அது முடியல.
சரி.
ரஷ்யா மேலே இன்னொரு சாங்ஷன்ஸ் போட்டாலும் அப்படி தட்டி விட்டு எழுந்து வந்துடுவார் புட்டின். அந்த லெவலில் தான் இருக்குது ரஷ்யாவுக்கு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, பிரிக்ஸ் நல்லா எழுந்து வந்துட்டு இருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சாங்ஷன்ஸ் போட்டால் வேற வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு பார்க்க வேண்டியது மாத்திரம்தான் அமெரிக்காவோட வேலை.
ம்
திருப்பி திரும்ப நீங்கள் சாங்ஷன்ஸை வச்சு ஏமாத்துனீங்கன்னா, பயமுறுத்துனீங்கன்னா மற்ற நாடுகளுக்கு இது ஒரு ஐ ஓப்பனர். சி இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு ஆயில் கம்பெனிஸ்க்கு, ரஷ்யன் ஆயில் கம்பெனிஸ்க்கு சாங்ஷன் போடுறவன் நாளைக்கு உன் மேலேயும் போடுவான். இந்தியாவுக்கு போடுவாங்கன்னா போடுவான், சைனாக்கு போடுவாங்கன்னா போடுவாங்க.
ம் ம் ம்
ஆக மொத்தத்தில் அமெரிக்கன் டாலர் அப்படின்ற ஒரு ஒரு பேப்பரை வெப்பனைஸ் பண்ணி அதன் மூலமாக சாங்ஷன்ஸுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஸ்விஃப்ட்டுன்ற ஒரு சிஸ்டத்தை வச்சு எக்கனாமிக்கல் வார்ஃபேர் பண்ணிட்டு இருக்கிறது இனிமேல் நடக்க போகிறது இல்லை. இதுதான் என்னுடைய பார்வை.
அதே நேரத்தில் அந்த அந்த டெலிஃபோன் கால்லேயே என்ன சொல்றாருன்னா, மோடி என்னுடைய நண்பர், சிறந்த நண்பர் அப்படின்றத திரும்ப திரும்ப அவர் வந்து அதை வந்து சொல்றாரு. அதே மாதிரி ரஷ்யா யுக்ரைன் வார மோடியும் விரும்பல, அதை நிறுத்த தான் அவரும் விரும்புறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு?
ம் முதல் நாள் இவர் தான் வந்து இவங்க இன்னி வரைக்கும் உக்ரைனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றது ஒரு பத்து நாள், பத்து நாடு பதினஞ்சு நாடு இன்னி வரைக்கும் ஆயில் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க உக்ரைனுக்கு.
ம் ம் ம்
அமெரிக்காவோ யூகேவோ ஜெர்மனியோ இத்தாலி பிரான்ஸ் இந்த ஒரு மேஜராக இருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஆறு நாடுகள் ஆயுதம் சப்ளை பண்ணுறது நிறுத்தினா போதும். டோமஹாக் மிசைல்ஸ்ன்னு ஒரு மிசைலில் வந்து நான் கொடுக்குறேன்னு யார் வாயத்து விட்டது, யார் சொன்னது?
ம் ஜெலன்ஸ்கிக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரு, இப்ப கொடுக்கலன்ற நிலைமை ஆயிடுச்சு.
ஆ இப்போ கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம்
புட்டின் ஃபோன் பண்ணி நீ கொடுத்தினா வேற மாதிரி மாறும்னு உடனே நிறுத்தினார்.
ம் ம்
இதை வந்து மோடி செய்யலை. மோடி வந்து போய் வந்து ஆயுதம் சப்ளை பண்ணுறேன், நீ நல்லா சண்டை போடுப்பா, சிறப்பாக சண்டை போடணும், இது சண்டை போடுறதுக்கான நேரம் அப்படின்னு மோடி அவர்கள் எங்கேயுமே சொல்ல. இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சொன்ன வார்த்தை தான் இன்னி வரைக்கும் சொல்கிறாரு. இது போருக்கான தருணம் அல்ல, இது அமைதிக்கான தருணம். அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு சொல்கிறாரு. புட்டினை நேராக பார்த்து மூஞ்சிக்கு நேராக சண்டை போடாதப்பா போதுப்பான்னு சொன்ன நபர் வந்து மோடி அவர்கள்.
ஒரே ம்
ஸோ இப்படிப்பட்ட ஒரு தனி மனித நட்பு அப்படின்னு இருந்தாலும் அதையும் மீ அதுக்கும் சொன்னார்.
ம்
இவ்வளோ சொல்லி முடித்த பிறகு நீங்கள் ஒரு பக்கம் குழந்தைய கிள்ளி விட்றீங்க உக்ரைன்னு, அதுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ஃபால்ஸான ஒரு ஹோப் கொடுக்குறீங்க.
ம் ம்
அந்த உக்ரைனால் கண்டிப்பாக ரஷ்யாவை ஜெயிக்க முடியாதுன்னு இன்னைக்கு சொல்கிறார். யார்? இதே ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார், உக்ரைனால் ஜெயிக்க முடியாதுப்பா. இதான் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னோன்ற மாதிரி கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
ம்
நீங்கள் என்னதான் ஆயுதம் சப்ளை பண்ணாலும் Russia cannot lose a war. அது ஜப்பானுக்கு புரியும், அதே மாதிரி சில நாடுகளுக்கு புரியும்.
ம் ம் ம்
ஒரு செ ஒரு சில செட்பேக்ஸ் இருந்தாலும் எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணி அடிக்கிறதுன்னு ரஷ்யாவுக்கு நல்லாவே தெரியும்.
சரி.
ஸோ அதனால் Russia is not going to lose this war or any other war.
ம்
So நீங்கள் எக்கனாமிக்கலாக வின் பண்ணலான்னு நினச்சி தான் சாங்ஷன்ஸ் எல்லாம் போடுறீங்க, அதுவே ஊற்றி மூடி போச்சு, அது வெள்ளைக்கால்.
சரி.
ஸோ மோடி அவர்கள் வார்த்தையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கி சொல்கிறார். நான் இதுலேயும் சொல்கிறேன், ஃபோன் கால்லையும் சேர்த்து சொல்கிறேன்.
ம்
மோடி அவர்களுடைய ட்வீட் ரொம்ப கிளியராக இருக்குது.
ம்
அவர் அந்த ஃபோன் காலுக்கு அப்புறமா வந்து நான் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகள் மேம்படவும், இந்த உறவுகளில் ட்ரேடு அதை அதை பற்றி மேம்படவும் அப்படின்ற போட்டு தீவிரவாதத்துக்கு எதிரான ஒத்துழைப்பும் தொடரும் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறார்.
ம் ம் சரி.
தீவிரவாத ஒத்துழைப்பு அப்படிங்கிறது யாரை மென்ஷன் பண்ணியிருப்பாருன்னு ட்ரம்ப்புக்கு தெரியும், மக்களுக்கு.
ம் நாங்க பாகிஸ்தானோட போரே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாருங்கிறாரு.
அதை தான் சொல்கிறேன்.
அதை தாண்டி மூன்றாவது வந்து ஆளோட த தலையீடு தேவைப்படுது காஷ்மீர் இஷ்யூல அப்படின்னு பாகிஸ்தான் ஜெனரல் வந்து மிர்சா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு புறம் வந்து ஆசிம் முனீர் நாங்க இது வந்து எனி டைம் நாங்க அட்டாக் பண்ணுவோன்றாரு.
ம்
ஒரு டை இவங்க வந்து மூன்றாவது ஆள் உள்ள வந்து எங்களுக்கு சமரசம் பண்ணுங்க, பேச்சுவார்த்தை நடத்தி வைங்கன்னு இன்னும் சொல்றாரு. என்ன நடக்குது அப்ப பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷனா தெரியும்.
ஐநா சபையோடைய ஐநா சபையோட இன்டர்வென்ஷன் இதில் தேவையே கிடையாது.
ம்
அப்போ இருந்த ஆட்சியாளர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டார். அந்த தப்போடைய வீரியம் ரொம்ப பெருசாகி எண்பது வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நான் போகல, திருப்பி நேருல ஆரம்பிக்கிறியான்னு கேட்பேங்க, அதனால் வேண்டாம், அதுக்குள்ளே போகல.
ம் ம்
அது மூணாவது நபருடைய அந்த இன்வால்மெண்ட்டு அப்பவும் தேவையில்லை, இன்றைக்கும் தேவையில்லை. இது ரெண்டு ஒரு பேப்பரில் ஒரு ராஜா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன கையெழுத்து போட்டாருன்னா முழு காஷ்மீரும் இந்தியாவுக்கு எழுதி வைக்கிறேன்னு கொடுத்துட்டு போனார். இந்தியாவே காஷ்மீர் முழுவதும் இந்தியாவுக்கு அப்படின்னு எழுதி வச்சுட்டாரு.
நடுவில் எந்த ஒரு இடத்துலையும் கோடு போட்டு இந்த பாதி வரைக்கும் பாகிஸ்தான் வச்சுக்கிட்டோம், இந்த பாதி வரைக்கும் இந்தியா வச்சுக்கிட்டோம்லாம் எங்கேயுமே சொல்ல. அப்போ அமெரிக்காவும் இங்கிலாந்தும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அந்த அந்த சமயத்தில் வந்து ஒன் சைடடாக பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அவங்க பக்கத்தில் இருக்குது இன்றைக்கி. இல்லைன்னா நம்ம முழு கில்ஜித் பால்திஸ்தானோட சேர்ந்து முழு மேப்பும் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸும் ஆப் இன்றைக்கி அந்த ஆப்கானிஸ்தானில் தாலிபான் வந்துட்டு போனாங்களே, டேரெக்டாக ரோ நம்ம ட்ரெயினில் போயிருக்கலாம், இல்லை ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போயிட்டு வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு வக்கான் காரிடர் வழியாக போயிருக்கலாம். இங்கே ப்ராப்ளம் பாகிஸ்தானுக்கு,
அதனால தான் நான் இந்தியா மீது திரும்ப குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லையா ஆப்கானிஸ்தான் விஷயத்துலயும்?
இங்கே ப்ராப்ளம் ஆப்கானிஸ்தானில் இவங்க தானே இருந்தாங்க இருபது வருஷமாக, இவங்களால சாதிக்க முடியல தானே. பாகிஸ்தானில் எண்பது வருஷமாக யாரோட கண்ட்ரோலில் இருக்காங்க? பாகிஸ்தானில் அரிசி சாப்பிட்றதுக்கு இல்லை அணுகுண்டு செஞ்சான்னு சொன்னாங்கன்னா நம்புறதுக்கு அவங்க நாட்டு மக்கள் வேணால் நம்ப நம்புவாங்க.
ம்.
இந்தியாவோ வேறு எந்த நாட்டு மக்களோ நம்பணும்னு அவசியமே இல்லை. ஸோ அங்கே இருந்த அணு ஆயுதம் யாருடைய சொந்தம், யாருக்காக வச்சு வைக்கப்பட்டது, இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது சில பேர் பதில் சொல்லலாம்.
சரி.
ஸோ இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் காஷ்மீரில் மாத்திரம்தான் பிரச்சனை அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தான் மாத்திரம்தான் பேச்சுவார்த்தை நடத்தி இதில் ஒன்றே ஒன்று, போன வருஷம் நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஐநா பொது சபையில் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வெளிப்படையாக சொன்னது என்னென்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் இருக்குது, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர். அதை வெக்கேட் பண்ணால் பேச்சுவார்த்தை நடத்தலாம். திருப்பி நான் சொல்கிறேன், அவங்க காலி பண்ண பிறகு தான் பேச்சுவார்த்தை. அது வரைக்கும் அது என்னுடைய இடம், அந்த இடத்துல அவன் டென்ட் போட்டு உட்காந்துருக்கான், அவனை காலி பண்ண சொல்லு, நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன்.
இல்ல, இப்ப இவர்கள் கொடுக்கிற அழுத்தம் அப்படிங்கிறது இந்தியா இந்தியாவுடைய நிலைப்பாட்டை மாற்றுமா?
ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி இந்தியாவை நடை பார்த்து மாற்ற முன்னாடியும் மாற்றினது கிடையாது, இப்போவும் மாற்ற மாற்றுற நிலமையிலே மாற்றுற நிலமையிலேயா இந்தியா இருக்குது.
ம் ம்.
அதான் சொன்னேன், மீடியா வச்சு ஆம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க, சாங்ஷன்ஸ் போடுவேன்னு சொல்லுவாங்க, அடுத்து பயமுறுத்துவாங்க. பில் கிளின்டன் போட்டார்ல சாங்ஷன்ஸ் நம்ம மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் போட்டார்ல. நம்மளுடைய வாஜ்பாய் அவர்கள் வந்து இது அணு ஆயுத சோதனை பண்ணோன்னே இந்தியா மாதிரி எங்களை ஏமாற்றிட்டு அணு ஆயுத சோதனை, நான் என்ன என் நாட்டுக்கு நான் அணு ஆயுத சோதனை பண்ணுறேன், உனக்கு என்னடா வலிக்குதுன்ற மாதிரி தான் இருந்தது.
போக்ரான்.
ஸோ சோதனைக்கு முன்னே நம்ம மேலே சாங்ஷன்ஸ் போட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகலை, காலி பண்ணிவிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. திருப்பி பாகிஸ்தான் சோதனை பண்ணுச்சு, அப்புறம் என்னாச்சு?
ம்.
ஸோ இங்கே ப்ராப்ளம் என்னென்னா பதினஞ்சு நாளில் பாகிஸ்தானால் சோதனை பண்ணுற அளவுக்கு அவங்க அவ்வளோ பெரிய வல்லரசாக இருந்திருக்கிறாங்க. அது அவங்களுக்கு புரியல, பாகிஸ்தான் மாதிரி வரணும்.
சரி.
அதனால் Pakistan it's it's a vassal state, அது அமெரிக்காவுடைய ஒரு கைப்பாவை.
ம். ம்.
சைனா பக்கம் கொஞ்சம் சாஞ்சுது, அதுக்கப்புறமா திரும்பி இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் முழு அம் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இம்ரான்கானுடைய மாற்றம், ஆட்சி மாற்றமே அமெரிக்காவுடைய ஃபுல் கண்ட்ரோலில் பாகிஸ்தானை கொண்டு வரதுக்காக தான் அப்படின்றது என் என்னோட பார்வையில் வைக்கிறேன்.
ம்.
இப்போ ஈஸ்ட் பாகிஸ்தானும் அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருக்குது. That means Bangladesh under puppet Yunus, and West Pakistan is also under American control with puppet Shehbaz Sharif.
Bangladesh.
இதுதான் என்னோட பார்வை. அதனால் இவங்க இது இவங்க ரெண்டு பேர் தான் டிஃபேக்டோ லீடர்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன அசிம் முனீர் வந்து it's a failed marshal, it's he's a fraud marshal.
ட்ரம்ப் வேணால் அவர் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம், இந்திய மக்களோ இந்திய தலைமையோ அவர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அமெரிக்காவோட மண்ணை உபயோகப்படுத்தி, இதை நான் நான் ஐந்தாவது முறையாக நான் மீண்டும் பதிவு செய்கிறேன் இதே அரங்கத்தில், அமெரிக்காவோட மண்ணை உபயோகித்து ஃப்ராடு மார்ஷல், ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அசிம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுதம் அணு ஆயுதத்தை பிரயோகம் பண்ணுவோன்னு சொன்ன அமெரிக்காவிலிருந்து ஒரு கண்டனமோ ஒரு எதிர்ப்போ எந்த ஒரு செனட்டரோ எந்த ஒரு காங்கிரஸ்மேனோ இது வரைக்கும் வைக்கல.
ம். ம். ம்.
அமெரிக்க மண்ணிலிருந்து வந்தது. இதே வேற ஒரு நாட்டுடைய தலைவர் வேற ஏதாவது ஒரு மண்ணிலிருந்து இதே மாதிரி பேசினாங்கன்னா அமெரிக்காவை அமெரிக்கா கம்முன்னு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அமெரிக்க மக்கள் அவங்களும் பார்ப்பாங்களே, அவங்களுக்கும் தலைக்கு மேலே தலையில் ஏதாவது ஒன்று இருக்கும்ல அறிவுன்னு. ஸோ அது இருந்ததுன்னா இந்தியா ஒரு தோழமை நாடு, இந்தியா ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அப்போ நானும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரினா இந்தியா அப்படின்ற ஒரு லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மேலே அணு ஆயுதம் போடுவேன்னு ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் லீடர் மாதிரி ஒரு ஃபெயில்டு மார்ஷல் பேசிகிட்டு இருக்காரு. இன்னி வரைக்கும் நீங்கள் ஒரு கண்டனமோ எதிர்ப்போ தெரிவிக்கல அப்படின்னா you are in party with him அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் இந்த பேசுறது எல்லாமே அமெரிக்காவுடைய மனசை குளிர்விக்கிறதற்காகவும் நாங்கள் இன்னும் உங்களுக்கு இருக்கோம்பா, இந்த இந்த பிராந்தியத்தில் இல்லை உனக்கு பக்ராம் பேசணும்னா நான் புஷ் தரேன், காஷ்மீர் வேணும்னா நான் அப்படியே மெயின்டைன் பண்ணி தரேன், ஆ நீ பார்த்துக்கோ, அது நான் வந்து உங்க கூட நிற்கிறேன்ப்பா இந்த இந்த பிராந்தியத்தில்.
பஸ்னி பஸ்னி குடுக்குறோம்.
ஈரானுக்கும் இங்கே பாருங்க, ஈரான் கூட அமெரிக்கா பிரச்சனை, தாலிபானுன்ற பேரில் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை, இந்தியாவோட பிரச்சனை ஆப்ரேஷன் சிந்தூரில், பாகிஸ்தான் மாத்திரம் அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இவ்வளோ நடந்த பிறகும் ஒசாமா பின் லாடன் அங்கே ஜாலியாக இருப்பார்.
ம்.
இவ்வளவும் நடந்த பிறகும் அமெரிக்காவுக்கு ஒரு கோபம் கூட பாகிஸ்தான் மேலே வரல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த சமயத்தில் மறக்கக்கூடாது. நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இவங்க சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம், கடைசியில் செயல் அப்படின்னு வரும்போது டேரெக்டாக சண்டைன்னு வந்ததுன்னா என்ன நடக்கும்னா, இந்த வாட்டி பம் பிரம்மோஸோடைய அடுத்த வருஷன் டெஸ்ட் பண்ணிட்டோம், எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு. ஸோ எந்த பக்கத்துலேருந்து வரும்னே தெரியாது. ஸோ அதனால் பாகிஸ்தான் வந்து ஒரு தூ அதாவது கொடுக்க வேண்டியதை கொடுத்தாங்கன்னா அதோடு போகும், இல்லைன்னா ஆப்கானிஸ்தான் சைடில் டுராண்ட் லைனாக இல்லைன்னு சொல்லிட்டான்.
ம். ஆனா இந்த தடவ பாகிஸ்தானுக்கு சவுதி அரேபியாவும் கூட இருக்காங்கன்றத நீங்க மறந்துறாதீங்க.
இரு அது பாகிஸ்தான் இப்போ டைரெக்டாக ஆப்கானிஸ்தானோட கான்ஃப்ளிக்ட் வந்தது, சவுதி அரேபியா கூட தான் நின்னாங்க, யார் கூட நின்னாங்கன்ற கேள்வி தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ ஈரான் வந்து சொல்கிறாங்க நானும் பா பார்த்துக்கலாம்டா அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாகிஸ்தான் கூட எந்த விஷயத்தில் சவுதி அரேபியா நிற்பாங்க அப்படின்ற கேள்விக்கு மாத்திரம் தான் நான் வைக்கிறேன். ஸோ பாகிஸ்தானுக்கு சவுதி அரேபியா எதனால வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, ஜெயஹிந்த்.